பசுந்தீவனம், தென்னை வாது, குச்சிகள், உரிச்ச மட்டை, மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, இதையெல்லாம் இந்த மிஷினில் நம்ம எப்படி அரைக்கிறோங்கிறத பார்க்கலாங்க. அமுதம் GS 150 CGS model. இது ட்ராலி டைப்பு. இதில் இந்த மிஷினில் சிறப்பம்சமாக மாவரைக்கிறதும் வச்சுருக்குறோம் தனியாக. அதாவது இதன் கூடவே மாவரைக்கிறதும் இருக்குது, மிஷின்குள்ளேயும் நேரடியாகவும் போட்டு அரைக்கலாம், இந்த மாதிரி தனிப்பட்ட முறையிலையும் அரைக்கலாம். ரெண்டு விதமாகவும் பயன்படுத்திக்க முடியும். இது வலைகள், இதெல்லாம் பல விதமான வலைகள் இருக்குது. இதில் நமக்கு என்ன அளவுகள் வேணுமோ அந்தந்த அளவுக்கு தகுந்த மாதிரி வலைகளை இதில் சொருகி மாவுனுடைய அளவு பெருசு சிறுசுமாக நம்ம எடுத்துக்க முடியும். இது சிங்கிள் ஃபேஸ் 3 HPயில் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த உள்ளே போகிற தடுப்பை எடுத்துட்டு இந்த மாதிரி பச்சை தீவனத்தை நம்ம உள்ளே விட்டுக்க முடியும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கோழிக்கு தீவனத்தை வெட்டி காமிக்கிறோம். மெதுவாக விட்டு பொடி பொடியாக வெட்டி இது நம்ம கோழிக்கு போட்டுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக வெட்டி இந்த மாதிரி சின்னதாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கோழிகளுக்கு தீவனமாக போட்டுக்கலாம். ஆடு மாடுகளுக்கும் தீவனமாகவும் வெட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நேரடியாக இப்படி விட்ட உடனே ரொம்ப வேகமாக வெட்டி வெளியே போயிடும். இதை நீங்கள் ஆடு மாடுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி விடுறோம், நல்ல வேகமாக விட்டுக்க முடியும். மணிக்கு ஒரு 30லேருந்து 50 மாடுகளுக்கு தீவனம் வெட்டலாம். ஆடாக இருந்தது அப்படின்னா ஒரு 150லேருந்து 200 ஆட்டுக்கு வெட்டிக்கலாம். தென்னை வாதை தூள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தென்னை வாதில் அடிப்பகுதியை வெட்டி விட்டுட்டு இப்படி நம்ம பிடிச்சி மெதுவாக விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தூள் தூளாக வெட்டி வந்துடும். இதை நேரடியாக நம்ம மரத்தை சுற்றி உரங்களுக்கு போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறோம். நீங்கள் பச்சை வாது, காஞ்ச வாது இதெல்லாம் வந்து இப்போ நம்ம இதை கையில் கொஞ்சம் பிடிச்சு விடுற மாதிரி ஒரு இருக்குது, பிடிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வெட்டி தூளாக வந்துடுது. இதை மரத்தை சுற்றி உரமாக போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும், சீக்கிரமாக மக்கிக்க இது நல்லா இருக்கும். இந்த வெட்டின துகள்களை மேலும் துகளாக வேணும் அப்படின்னா நம்ம வலையை மாட்டிட்டு இப்படி இதெல்லாம் இந்த மேல் வழி இருக்கிற வாய் வழியாக உள்ளே விட்டோம்னா பொடி பொடியாக வெட்டி வெளியே வந்துடும். இந்த மாதிரி நல்ல பொடியாக வந்துடும். இது பார்த்திங்கன்னா தென்னை வாது ஓலை எல்லாமே இப்போ பொடி பொடியாக கட்டாகி வெட்டி இதில் வெளியே வருது. இது நீங்கள் நர்சரி ஃபார்ம் மற்றதுக்கெல்லாம் வச்சுக்கலாம். இது செடியை தூள் பண்ணலாம். இப்போ ஒரு பச்சை செடி 25 mm வட்டமுள்ள பச்சை செடி, அதாவது 25 மில்லிமீட்டர் வட்டமுள்ள பச்சை செடியை, அதாவது வெட்டின உடனே இருக்கிற செடியை உள்ளே விட்டு நம்ம தூள் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வேப்பங்குச்சி உரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த உரிச்ச மட்டை இது சிங்கிள் ஃபேஸுங்கிறதுனால ஒரு ஒரு பிரிவாக, இப்போ ஒரு மட்டையை வந்து பார்த்திங்கன்னா 4 5 உரிச்சிருப்போம்.
நீங்கள் மிஷினை தான் பார்க்கணும், ஆனால் அதை காமிக்கணும்.
அதையெல்லாம் தனித்தனியாக பிரித்து இதுக்குள்ளே உள்ளே விட்டோம் அப்படின்னா இதில் நம்ம வச்சிருக்கிற வலையினுடைய அளவை பொறுத்து நல்ல பொடியாக எடுத்துக்க முடியும். இது ஒரு கோழி பண்ணைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நர்சரி ஃபார்முக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
செடிகளை சுற்றியும் போட்டுக்கலாம். வீட்டு தோட்டத்துக்கு இந்த மாதிரி பலவிதமான பயன்பாடுகளுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்க முடியும். பார்த்திங்கன்னா இந்த மட்டையை நாங்கள் இப்போ உரிச்சு உரிச்சு போடுறோம். இந்த மாதிரி போடணும். இப்படி போடும்போது நல்ல பொடியாக வெளியே வந்துடும். இந்த அளவுக்கு நல்ல பொடியாக வந்துடும். இதில் நரம்பெல்லாம் வெட்டி சிறுசாக வந்துடுது. அதனால் நீங்கள் நரம்பு தனியாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. நரம்பும் பித்தும் நல்ல பொடியாக வந்துடும். இது மாவரைக்கிறது. மாவரைக்கிறதுக்கு இந்த மாதிரி வலையை உள்ளே மாட்டிட்டு நம்ம மேலே புனல் இருக்குது. இந்த புனல் வழியாக என்னென்ன தானியம் இருக்கோ அதை உள்ளே விட்டு இப்படி திறந்தோம் அப்படின்னா உள்ளே போய் அரைச்சி நல்லா வெளியே வந்துடும். நம்ம வைக்கிற வலையினுடைய அளவு பொறுத்து பெருசு சிறுசுமாக வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நைஸ் வலை வச்சுருக்கிறதுனால நைஸாக வெளியே வருது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா வலையை மாற்றிக்கலாம். வலையை வெளியிலேருந்து ஈஸியாக கலட்டிட்டு மாற்றிக்க முடியும். இது பருத்தி கொட்டை. பருத்தி கொட்டையை கொஞ்சம் பெரிய வலையை போட்டு நல்லா இந்த மாதிரி உள்ளே விட்டோம் அப்படின்னா பருத்தி கொட்டை பொதுவாக வந்து மிதங்கிட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரி லேசாக அந்த காற்று இடைவெளி குத்தி விட்றோம். குத்தி விட்டால் இது அருமையாக வெட்டி வெளியே வந்துடும். மணிக்கு ஒரு 50லேருந்து ஒரு 150 கிலோ வரைக்கும்லாம் பருத்தி கொட்டையெல்லாம் நம்ம அரைக்க முடியும். 50லேருந்து 150 கிலோ வரைக்கும் பண்ண முடியும். இதில் சக்கரம் பொருத்தி இருக்கிறதுனால நீங்கள் எங்கே வேணும்னாலும் இழுத்துட்டு போய்க்கலாம். தோட்டத்தில் எந்த இடத்துக்கு வேணும், இல்லை பக்கத்தில் நகர்த்திட்டு போகணும் அப்படின்னா அழகாக இழுத்துட்டு போய்க்கலாம். இது நல்லா ஒரு 180 டிகிரி வரைக்கும் திரும்பக்கூடிய மாதிரி வச்சுருக்குறோம். அதனால் நல்லா திரும்பி எங்கே வேணாலும் இழுத்துட்டு போகிற மாதிரி அமைப்பில் இருக்குது. பாதுகாப்பான இயந்திரம். அமுதம் GS 150 CGS model. இது ட்ராலி டைப்.